அவங்களா மனசு வச்சா தான் அந்த கேரக்டரை மாறி நம்ம ஏன் இந்த மாதிரி கேவலமான ஒரு செயலை செஞ்சிட்ருக்கோம் மாமியார்கள், நம்ம பிள்ளைய சந்தோஷமாக வாழ வைப்போம், ஆ நல்ல விதமாக இருக்க வைப்போம், அவங்க சந்தோஷமாக இருக்கிறத பார்த்து நம்ம கண் குளிர்ச்சி அடைவோம். அவங்க உண்டு அவங்க வேலை உண்டுன்னு இருக்கட்டும். நம்ம அல்ஹம்துலில்லாஹ் நம்ம நிம்மதியாக நம்ம வாழ்க்கையை கழிப்போம். யாராச்சும் இருக்கீங்களா? இல்லை, அப்படியெல்லாம் இல்லை. மனைவியோட ஷாப்பிங் போயிட்டா இந்த கணவன்மார்கள்லாம் எப்பா இங்கேக்கு ஒரு வேஷம் அங்கேக்கு ஒரு வேஷம் போடுவாங்க. இப்போ என் லைஃப்லையும் அப்படி தான் நடக்குது. இருந்தாலும் ஏன் இறைவன் அனைத்தையும் பார்க்குறான்ட்டு நான் அட்ஜஸ்ட் பண்ணிட்டு தான் இருக்கேன். அட்ஜஸ்டிங் அட்ஜஸ்டிங்னா என்ன? என்ன அவங்க இழிவுபடுத்தினா நான் நல்லவன்ட்டு நிரூபிக்க நானே போராடுவேன். புரியுதா மக்களே? அந்த நேரத்தில் வாயை மூடி அமைதியாக இருக்க மாட்டேன். என் மேலே ஒரு அவதூறு, என்னால் ஒரு பிரச்சனை வருதுண்டா நான் என்ன பிரச்சனை பண்ணேன்ட்டு தைரியமாக மாமியாளுக்கு புத்தி சொல்லுவேன், நாத்தனாருக்கும் புத்தி சொல்லுவேன். அச்சச்சோ சொல்லிட்டா பிரச்சனை வரும், சண்டை வரும், குடும்பம் பிரியும் அப்படின்னு அமைதியாக போகிற ஆள் நான் கிடையாது. நியாயம்டா நியாயம். என் மேலே தப்பு இருந்தா நான் ஒத்துப்பேன், தைரியமாக ஒத்துப்பேன். ஆமாம் என் மேலே தான் தப்பு, சரி மன்னிச்சிருங்க அப்படின்னு நான் சொல்லுவேன். அவங்க மேலே தப்பு, என்ன என்ன குறை சொல்லி அவங்க நல்லவங்கன்னு பேர் வாங்கினா நான் விட மாட்டேன். நான் அந்த தப்பை செஞ்சதை நீங்கள் பார்த்தீங்களா நான் கேட்பேன் தைரியமாக. மாமியாங்க ஒன்றும் அப்படியே வானத்துலேருந்து டபக்குன்னு குதிக்கல, புரியுதா? அது இறைவன் இறைவன் நமக்கு கொடுத்த ஒரு சோதனை தான் இந்த மாமியா, நாத்தனா, நாத்தனா மகள்கள் எல்லாம். வந்த பெண் அட்ஜஸ்ட் பண்ணி தான் இருக்கணும், அட்ஜஸ்ட் பண்ணி தான் வாழணும், அட்ஜஸ்ட் பண்ணி தான் குடும்பத்தை நடத்தணும்னு சொல்கிற அதிகாரம் ஆணுக்கும் கிடையாது, அந்த மாமியாருக்கும் கிடையாது, நாத்தனாளுக்கும் கிடையாது, நாத்தனா மகள்களுக்கும் கிடையாது. இறைவன் எங்களுக்கு சொன்ன கட்டளை என்ன? உன்னுடைய கணவருக்கு நீ பணிவிடை செய். உன் கணவருக்கு பணிவிடை செய்யும் பொழுது உன் மாமியாரையும் நாத்தனாரையும் பார்த்துக்கோ, பார்த்தா உனக்கு நன்மை. பாக்காட்டி போனால் குற்றமெல்லாம் கிடையாது, தண்டனைலாம் கொடுக்க மாட்டான் அல்ல, அவங்கவுங்க நடந்துக்கிறத பொறுத்து. அதனால் இந்த ஆண் மக்கள் எல்லாம் அப்படியே சீறி பாய்வாங்க, என் அம்மா பற்றி குறை சொல்கிறா, அம்மாவை பற்றி பேசுகிறா அப்படின்ட்டு. நான் தான் நான் தான் கேட்குறேன், உங்கள் அம்மா உங்களை பாலுங்கலத்தில் தள்ளுனா எங்கள் அம்மா என்னை பாலுங்கலத்தில் தள்ளுறாங்கன்னு அமைதியாக இருப்பீங்களா? இல்லை கேட்குறேன், இருப்பீங்களா? உங்களை நம்பி வந்த பெண்ணை ஒரு அம்மா